Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இந்த drama பிடிச்சவங்க எல்லாரும் கீழே வந்து பர்பிள் ஹார்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ பேருக்கு இந்த drama பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். நம்மளோட கங்கா வந்து கிரிக்கெட் பேட் பாலை வந்து எடுத்துட்டு சாகரோட ஸ்கூலுக்கு போறதுக்காக ரெடி ஆகி கிளம்பிட்டு இருப்பா. அப்ப வேலைக்காரி மேல மோதி இருப்பா. அப்ப அந்த வேலைக்காரி திருடி வச்சிருந்த நகை எல்லாமே பாட்டியோட காலுக்கு கீழே போய் விழுந்துரும். உடனே வந்து அதிர்ச்சியாகி அந்த வேலைக்காரி பார்த்து பயந்துட்டு இருப்பா. அப்ப கரெக்டா கங்கா சொல்லுவா, பாட்டி உங்க காலுக்கு கீழே ஏதோ ஒண்ணு இருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே கீழே குனிஞ்சு பார்த்தா நகை, இது வந்து என்னோட மருமகளோட நகையாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லி மருமகளை கூப்பிட்டு இது உன்னோடையா அப்படின்னு கேட்க, ஆமா அத்தை இது என்னோட தான், இதைத்தான் நான் அன்னைக்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன், இது எப்படிங்க கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கங்கா தான் சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கங்கா ரொம்ப நன்றிமா, உன்னாலதான் இந்த நகை எனக்கு கிடைச்சிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வந்து நல்ல விதமா thanks சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்ப கிளவி வந்து மருமகளை திட்டிட்டு இருக்கு, இந்த பாரு இப்பவாவது நீ பொறுப்பாயிரு, எப்ப பார்த்தாலும் கண்ட இடத்துல நகையை கழட்டி வச்சா இப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மருமகளை பிடிச்சு திட்டிட்டு இருக்காங்க. அதோட கங்கா வந்து அப்பா இப்பயாவது நம்ம இந்த வீட்டை விட்டு வெளில போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு நடுவுல அவளுக்கு வந்து நிறைய வேலைக்கு மேல வேலையா கொடுத்துடுறாங்க. துணியெல்லாம் காய வச்சுட்டு ஒவ்வொரு வேலையா பாத்துட்டு இருக்கா, எப்படிடா இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு நம்ம ஸ்கூலுக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அவளுக்கு ஒரு யோசனை வருது. எல்லா துணியையும் ஒன்னா கட்டி மாடியில இருந்து கீழே வந்து போட்டு எப்படியாவது குதிச்சு ஓடி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறா. அதுக்கு தகுந்த மாதிரி அழகா வந்து துணியை கட்டி கீழேயும் இறங்கி அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறா. இங்க சாகர் வந்து ஸ்கூல்ல அவளுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கரெக்டா அந்த நேரத்துல கங்காவும் போயிடுறா. அதோட ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. பரவாயில்லையே கங்கா, நான் சொன்ன மாதிரி வந்துட்டியே, சரி வா விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை வந்துடுது. சண்டை போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போறாங்க. இங்க வந்து வீட்டுலதான் காட்டுறாங்க. அந்த துணி வந்து வெளியில கிடக்கிறத வந்து ரோட்ல போற ஒருத்தவன் பாக்குறான். உடனே வந்து அவன் கிரிமினலா யோசிச்சு இந்த வீட்டுல வந்து நம்ம திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருட்டு பையன் அந்த துணி மூலமா மேல வந்து மாடிக்கு ஏறி போயிடுறான். ஒளிஞ்சு ஒளிஞ்சு அங்க எதையாவது திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும் போது அங்க வந்து சாகரோட அம்மா வந்துடுறாங்க. உடனே திருடனை பார்த்து திருட திருட அப்படின்னு சொல்லிட்டு கத்த போனா டக்குன்னு அவன் வாயை பொத்திட்டு கத்திய வச்சு அவங்களை வந்து குத்துறதுக்கு போறான். உடனே அவனை பிடிச்சு அவங்க தள்ளி விட்டுடுறாங்க. அப்புறம் அந்த திருடனும் அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். ஆனா அவங்களோட கையில நல்லா அடிபட்டுடுது. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதோட வந்து இது போலீஸ் கேஸா போயிடுது. அப்ப அங்கிள் வந்து சொல்லிட்டு இருக்காரு, என்னோட மனைவியோட கையில வந்து இந்த மாதிரி கீறிட்டாங்க, சோ இந்த திருட்டு பையில நீங்க சும்மா விடக்கூடாது, எப்படியாவது அவங்கள நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ்ட்ட சொல்லிட்டு இருக்க. அப்ப போலீஸ் எல்லாம் வந்து சொல்றாங்க, இந்த பாருங்க சார், இப்பதான் நாங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும், மாடியில இருந்து யாரோ ஒருத்தவங்க தான் துணி மூலமா வெளியில வந்து எகிரி குடிச்சு போயிருக்காங்க, அது மூலமா தான் இந்த திருட்டு பையன் உள்ளாக்க வந்திருக்கான். முதல்ல உங்க வீட்டுல யார் இப்படி பண்ணா அப்படிங்கறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கிறவங்கள தான் நாங்க விசாரிச்சு ஆகணுங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகுது.
உடனே பாட்டி வந்து கன்ஃபார்மே பண்ணிடுது, கங்கா வந்து வீட்டுல எங்கேயுமே இல்ல, அப்ப அவ தான் இந்த வேலையை பண்ணிருப்பா, அவளை நம்பின இல்ல, உன்னோட பொண்டாட்டியோட உயிருக்கே இவ எவ்வளவு ஆபத்தா முடிஞ்சுட்டா பாரு அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட அங்கிளுக்கு செம்ம கோவம் வருது. கங்கா வரட்டும் அப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு வெயிட் பண்ணிட்டு. இங்க வந்து சாகரும் கங்காவும் வீட்டுக்கும் வராங்க. வந்து பார்த்தா வாசல் ஃபுல்லாவே வந்து போலீஸா இருக்காங்க. இவங்க பயந்துகிட்டு அப்படியே நடுங்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதை விட அவங்க ரெண்டு பேரும் உள்ளாக்க வராங்க. வந்த உடனே பாட்டி வந்து அப்படியே வந்து கண்ணா பின்னான்னு திட்டுது. ஏய் உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இப்படி பண்ணிருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு திட்டும் போது அப்ப கரெக்டா அங்கிள் வந்துடுறாரு. கங்கா நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, நீ என்ன இவ்வளவு மோசமானவளா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லை இல்லாத கோவத்தை அவகிட்ட காட்டுறாரு. இதெல்லாம் பார்த்து அவ அப்படியே பயந்து நடுங்கிட்டு இருக்கா. நீ எங்க போன, உன்னால என்னோட மனைவியோட உயிருக்கே ஆபத்தா முடிஞ்சிருக்கும், எதுக்கு நீ இப்படி பண்ண, யார் சொல்லி இந்த வீட்டை விட்டு வெளில போன அப்படிங்கிற மாதிரி கண்ணா பின்னான்னு திட்டிட்டே கேட்டுட்டே இருக்காரு. ஆனா அவ சாகரை பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம அப்படியே அழுதுட்டு நின்னுட்டு இருக்கா. அவளும் ஒத்துக்கிறா, ஆமா நான் தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை வந்து நான் வந்து இந்த மாதிரிலாம் நீ பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல, இனிமே என்கிட்ட பேசாத, இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நீ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது, என்கிட்ட வந்து பேசவும் கூடாது, நம்ம ரெண்டு பேருக்கு இனிமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இதெல்லாம் பார்த்த சாகர் வந்து நம்ம கங்காக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணாம அப்படியே கல்லு மாதிரி நின்னுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அன்னகாரனுக்கு சாகர் மேல கொஞ்சமா டவுட் வருது. கங்கா வந்து சாகர் சொல்லிதான் இப்படி பண்ணிருப்பாளுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. அதோட சாகர் வந்து தனியா போயிட்டு நின்னுட்டு கில்ட்டியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா அண்ணங்கார கரெக்டா இவனை கை கோலமா புடிச்சிட்டு அவனை மிரட்டிட்டு இருக்கான். இந்த பாருடா எனக்கு நல்லாவே தெரியும், கங்கா வந்து உன் பேச்சை கேட்டுட்டு தானே இந்த வீட்டை விட்டு வெளில போனா, இப்பவே சொல்லலைன்னா அப்பாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டும் போது அவனும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறான். ஆமா நான் சொல்லித்தான் கங்கா வந்து என்ன பார்க்க ஸ்கூலுக்கு வந்தா, என்னாலதான் இவ்வளவு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணகாரனும் என்னடா உனக்காக தானே அவ இவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து வந்திருக்கா, அவளுக்கு வந்து நீ சப்போர்ட்டா நிக்காம இப்படி பண்ணிட்டியே, போய் அவள்கிட்ட சாரி கேளுங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அதோட இங்க அப்படியே கங்காவை தான் காட்டுறாங்க. அவ என்ன பண்றா, எப்படியாவது அங்கிள்கிட்ட வந்து பேசிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்துறதுக்காக காஃபி எல்லாம் எடுத்துட்டு போய் குடுக்குறா. ஆனா அவரு கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே இல்லை, அவளை பேசாம அவாய்ட் பண்ணிட்டே இருக்காரு. இதெல்லாம் அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இவ ரொம்ப சோகமா இருக்கா. அப்ப விளையாண்டுட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த நேரத்துல அத்தைக்காரி வந்து இவகிட்ட பேச ஆரம்பிக்கிறா. என்ன கங்கா ஒரு மாதிரி இருக்க, என்னோட அண்ணன் வந்து உங்ககிட்ட பேசணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமா அங்கிள் வந்து என்கிட்ட பேசணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பனா நான் என்ன சொல்லணும் அது எல்லாத்தையும் பண்ணு, கண்டிப்பா அண்ணன் உங்ககிட்ட வந்து பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா அப்ப என்ன பண்ணும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவ கேட்க, உடனே இந்த அத்தைக்காரி கிரிமினலா பிளான் போட்டு நிறைய வேலையை வந்து இவகிட்ட ஏவுறா. போய் ஏனை வழக்கு, துணி தோவை, அப்புறம் வந்து போய் பெட்ஷீட் எல்லாம் போய் போடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வந்து ஏவுறா. அவளும் பாவம் அங்கிள் வந்து பேசணுங்கிறதுக்காக எல்லா வேலையுமே பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கா. அப்பதான் அவ பாத்திரம் எல்லாம் விளக்கிட்டு வரும்போது அதை வந்து சாகரோட அம்மா பாத்துடுறாங்க. இவங்களை நம்ம சாரதா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடலாம். சோ அவங்க பார்த்துட்டு, என்ன கங்கா இந்த வேலையெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, எங்க வேலைக்காரி, இதெல்லாம் நீ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்ப கரெக்டா அத்தைக்காரி வந்துட்டு, நான் தான் வேலைக்காரிக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்கேன், அதனால அவ கொஞ்சம் வேலையா இருக்கா, இதை அவ பண்ணா என்ன, சொல்ல போனா கங்கா விருப்பப்பட்டு தான் இந்த வேலையெல்லாம் பண்றா, வேணா அவள்கிட்டயே நீ கேட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே கங்காவும் ஆமா ஆண்டி நான் வந்து இதெல்லாம் விருப்பப்பட்டு தான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் அவங்களால என்ன சொல்ல முடியும், ஒண்ணுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அவ வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சாகர் வந்து அவகிட்ட பேச முயற்சி பண்ணிட்டு இருக்கான். கங்கா என்னை மன்னிச்சிரு, நான் தானே வந்து உன்னை திட்டு வாங்க வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கா. அப்பதான் கங்கா சொல்றா, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க வெந்நீர் வைக்கணும் போல, சோ அதனால அதை வந்து வெந்நீரை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கையில வந்து சுட்டுப்பா. உடனே சாகர் பதறி அடிச்சுட்டு போயிட்டு அவளை வந்து பக்கத்துல கூட்டு வந்து உட்கார வச்சு மஞ்சள்லாம் போட்டு விட்டு மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு ரொம்ப கேரிங்கா பாத்துட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்கு அங்கிள் வந்துடுறாரு. என்னாச்சு கங்காக்கு அப்படிங்கிற மாதிரி பதறிட்டு கேட்கும் போது சாகரும் எல்லா விஷயத்தையும் சொல்றான். அவரு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அப்பா நீங்க வந்து அவள்கிட்ட பேசலங்கிறதுக்காக தான் அவ ரொம்ப வருத்தப்படுறாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த பாருமா கங்கா, எனக்கு வந்து நேத்து நீ பண்ணதை வந்து பார்க்கும்போது ரொம்ப கோவம் வந்துச்சு, அதனாலதான் நான் உன்னை ரொம்பவே திட்டி பேசிட்டேன், உன்கிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன், அதுக்காக நீ இப்படிதான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுவியா, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க என்னப்பா பண்ணுவோம், அப்படிலாம் பண்ணாதம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இனிமே நீ இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ப்ராமிஸும் வாங்கிடுறாரு. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாரு போல, அதெல்லாம் கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப சந்தோஷப்படுத்துறாரு. இங்க அப்படியே பாட்டியும் அத்தைக்காரியும் தான் பேசிட்டு இருக்காங்க. ஏ என்னடி பண்ணிட்டு இருக்க, அந்த கங்காக்கு இவ்வளவு வேலையை வந்து கொடுத்துட்டு இருக்கியே, இதெல்லாம் உன் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே அவ சொல்றா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, இந்த மாதிரி வந்து இந்த கங்காக்கு வீட்டு வேலைக்காரி மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணாதான் அவளும் பயந்துட்டு இந்த வீட்டை விட்டு வெளில போவா, அதுக்கு தான் நான் அப்படிலாம் பண்ணேன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ஒன்னும் எண்ணி ரெண்டே நாள்ல அவ இந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவா பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த ரெண்டு கேவலமான ஜென்மங்களும் பிளான் போட்டுட்டு இருக்கு. நம்மளோட கங்கா இவங்க ரெண்டு பேர்ட்டையும் மாட்டிக்கிட்டு இன்னும் என்னெல்லாம் பாடுபட போறாங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அது வரைக்கும் என்னோட காத்து.